புருஷன் பொண்டாட்டின்னா ஆயிரம் இருக்கதான் செய்யும். சண்டை வராம இருக்க புருஷன் பொண்டாட்டி உலகத்துல எங்க இருக்கு? இன்னைக்கு அடிச்சுக்குவாங்க, நாளைக்கு சேர்ந்துக்குவாங்க. இதுல யாரும் தலையிடாம இருந்தாலே அவங்கவுங்க அவங்கவுங்க பாட்டுக்கு சேர்ந்துக்க போறாங்க. தேவையில்லாம நம்ம தலையிட்டாதான் பிரச்சனை பெருசாகும்னு நம்மளே ஒதுங்கி நிக்கிறோம். ஆனா இந்த கிழவி என்னன்னா எப்படியோ விஷயத்தை மோப்பம் முடிச்சுக்கிட்டு ஆத்தா அந்த மகனும் குடிக்கிறதுக்கு எம்பிட்ட வேகமா அலையிறாளுங்க. ச்சே, காலை தம்பியை பார்க்க மீன் குழம்பு தூக்கிக்கிட்டு கிழவி காலையிலே கிளம்பிருச்சு. என்னத்தை செய்ய போதோ தெரியலையே. தம்பி வேற இம்புட்டு கோவத்துல இருக்கு. எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற விதமா கிழவி தூக்கு சட்டியை தூக்கிக்கிட்டு கிளம்பிருச்சு. இன்னைக்கு என்னென்ன நடக்க போகுதோ தெரியல. எப்பா ஆண்டவா, நீ தான் இந்த பிள்ளைகளுக்கு நல்ல வழி காட்டணும். இதுல என்னத்தை நம்மளால செய்ய முடியும்? தம்பிக்கு நாலு புத்திமதி சொல்லணும், இந்த உமாளுக்கு நாலு புத்திமதி சொல்ல வேணாம்னு நினைச்சோம். இது சரி வராது போல. நம்ம போய் சேரா சொன்னா சரி வராது. ஏன்னா வயக்காட்டுல நம்ம மாமியா கிழவி நிற்கும். நம்ம போனோம்னா அதுக்கு தேவையில்லாத ஒம்பாயி போயிடும். பேசாம தலைவர் ஐயாட்ட போய் ஒரு வார்த்தை சொல்லுவோம். அவரை விட்டு காலை நம்பிக்கிட்ட பேச சொல்றதுதான் சரியா இருக்கும். இந்த பிரச்சனைக்கு அதுதான் ஒரு முடிவாகவும் இருக்கும். தம்பி நல்ல பையதான், இருந்தாலும் இந்த கிழவி ஏற்றி விடுறதுல மனசு சஞ்சலப்பட்டு போச்சுன்னா நல்லா இருக்காது. தலைவர் ஐயாட்ட போய் பேசுவோம். இந்த பிரச்சனையை இன்னைக்கே முடிவு கொண்டு வரணும்பா. ஆள் ஆளுக்கு தலையிட்டா பிரச்சனை பெருசாதான் ஆகும், முடிவுக்கு வராது. தலைவர் ஐயாட்ட கூப்பிட்டு நல்லதா நாலு வார்த்தை சொல்ல சொல்லுவோம். இன்னும் ஜீவிச்சுங்க, அடிச்சுக்கிறதும் முடிச்சுக்கிறதும் சும்மா தானே. இதை பெரியவங்க தலையிட்டா பெருசாதான் ஆகும். அதுவும் நம்ம கிழவி தலையிட்டுச்சு 1 4 ஆகும், 4 40 ஆகும். தேவையில்லாத வம்பு. முதல்ல போய் தலைவர் ஐயாவை பார்த்து காலை நம்பிட்ட பேச சொல்லுவோம். தலைவர் ஐயா வீட்டில் இருக்காரா என்னன்னு தெரியலையே.
சுக்கு, மரத்தடி வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். கதவை பூட்டிக்க. ஆ வாங்க வாங்க.
ஐயா இங்கேதான் இருக்காரு.
அட மல்லிகா வாமா, என்ன வாசல்ல நின்னுக்கிட்டு உள்ள வா.
ஐயா இருக்கட்டும் ஐயா, வெளியே எங்கேயோ கிளம்பிட்டீங்க போல.
ஆமாம்மா, பொழுதனைக்கு வீட்டிலே இருந்து கொஞ்சம் போர் அடிக்குது. அதான் அப்படியே காலால கொஞ்சம் நடந்துட்டு வருவோம்னு பார்க்குறேன்.
ஐயா ஒரு சின்ன உதவியா.
அட என்ன மல்லிகா இது புதுசா? என்ன வேணும்னு சொல்லு. இந்த ஐயாவால என்ன முடியுதோ அதை இந்த ஊர் மக்களுக்கு செய்யறதுக்காக தானே நான் இருக்கேன். சொல்லுமா சொல்லு, என்ன வேணும்?
ஐயா ஒரு முக்கியமான விஷயம், நீங்க என் கூட வரணும்.
என்னன்னு சொல்லாத்த, உங்களுக்கு உதவாம வேற யாருக்கு உதவ போறேன்? என்னன்னு சொல்லு. இந்த ஊர் மக்களுக்கு நல்லது செய்யதானே நான் இருக்கேன். என்னன்னாலும் ஐயா கிட்ட சொல்லு.
நம்ம உமா இருக்கால, அவ வேலைக்கு போயிருக்கா.
அதான் தெரியுமேம்மா, நான் தானே வேலைக்கே சொல்லி விட்டது. என்ன போன இடத்துல சம்பளம் எதுவும் வரலையா? அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அதெல்லாம் நான் பேசி வாங்கி தரேன்.
ஐயோ அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையா, அதெல்லாம் பிரச்சனை இல்லை.
பிறகு என்ன?
அது வந்து உமா வேலைக்கு போனது காலையை நம்ம கிட்ட சொல்லலை போல.
அதனால தம்பிக்கு ஒரே கோவம். நீ எப்படி வேலைக்கு போலான்னு வீட்டுல சத்தம் போட்டிருக்கும் போல. வேலைக்கு போன இடத்துலயே கொஞ்சம் ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஆகி போய் தம்பி ரோட்லயே நின்று திட்டிட்டு வந்துருச்சு போல. அவன் வீட்டுக்கு போனதுக்கும் தம்பி சமாதானம் ஆகலையா, அதான் விஷயம் பெருசா இருக்கும் போல.
அடடே, என்ன அத்தை இப்படி சொல்ற? நான் அதுங்களுக்கு நல்லதுக்கு தானே இதை பண்ணேன். உமா தான் வழியை வந்து வேலை வேணுமையா ஏதாவது இருந்தால் சொல்லுங்கன்னு சொன்னா. சரி பிள்ளைங்க பொழைச்சிக்கிட்டோம்னு தான் ஒரு நல்ல வேலையாக இருக்கட்டும்னு இதை சொல்லிவிட்டேன். இது காலை எனக்கு தெரியாமல் பண்ணதுன்னு எனக்கு தெரியும். ஆனால் நேரங்காலம் பார்த்து நான் சொல்லிக்கிறேன்னுச்சு. அது காலை எனக்கு இப்படி தெரிய வரும்னு நான் நினைக்கலையே.
ஆமையா, திடுதிடுப்புன்னு எல்லாம் ஆகி போச்சு. இப்ப ரெண்டு பேரும் மூஞ்சி தூக்கிட்டு இருக்காங்க.
காலை அப்படியெல்லாம் நினைக்கிற ஆள் இல்லையாத்தா. அவன் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைப்பான். உமா வேலைக்கு போகிறதுன்னு இவனுக்கு என்ன பிரச்சனையா?
இல்லையா, வேலைக்கு போறது பிரச்சனையா இல்ல சொல்லாம போனது பிரச்சனையான்னு எனக்கும் ஒன்றும் தெரியல. நானும் தம்பிக்கிட்ட ஒன்றும் பேசல. எனக்கும் எப்படி பேசுறதுன்னு ஒன்றும் புரியல. இந்நேரம் பார்த்து விஷயம் தெரிஞ்சுக்கிட்டு எங்க அத்தை வேற தம்பியை பார்க்க போறேன்னு போயிருக்காங்க. அவங்க ஒண்ணுக்கு ரெண்டா ஏத்தி தானே விடுவாங்க.
ஓ, அலமேலு இதை வேற செய்யறாளா? இவ தான் பிள்ளைய வேணான்னு வீட்டை விட்டு துரத்துனா, இப்போ எதுக்கு தேவையில்லாம பிள்ளைய பார்க்க போனாளா?
அதை நான் எப்படியா கேட்க முடியும்? வீட்டில் இருந்த வாசி விஷயம் தெரிஞ்சிச்சு. அதான் ஒரு எட்டு உங்கள்கிட்ட சொல்லி காலையை தம்பிக்கிட்ட பேச சொல்லலான்னு பார்த்தேன்.
சரிம்மா சரிம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத. எல்லார் வீட்லேயும் ஒத்த ஒப்படியாக முடிய பிடிச்சி சண்டை போடுவாளுக. வீட்டை விட்டு கிளம்புனா போதும், சொத்து இருந்தால் போதும்னு நினைப்பாளுக. ஆனால் நீ அந்த உமாலையும் காளையனும் உன் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி பார்த்துக்கிற. உன் குழந்தனும் உன் தம்பி மாதிரில நினைக்க. அவங்க வாழ்க்கையில எம்புட்டு அக்கறையா இருக்க. உன் மனசுக்கு நீயும் உன் புள்ள குட்டிகளும் நல்லா இருக்கணுமா.
ஐயா, உங்களுக்கே விஷயம் தெரியும். அவ கட்டிக்கிட்டு வந்த நாள்ல இருந்து காலை என்னோட இருந்ததோட என் கூட இருந்த நேரம் தான் அதிகம். ஒண்ணு மண்ணா ஒரே வீட்டுல வாழ்ந்தோம். ஒன்னா சமைச்சு ஒன்னா சாப்பிட்டு ஒரு தட்டுல தின்னுன்னு என்னென்னமோ பண்ணி வாழ்ந்து வந்தோம். திரு திருப்புன்னு சண்டை சச்சரவுன்னு சொல்லி அவளை அத்து விட்டா நானும் அப்படி இருக்க முடியுமாயா? அவ அக்கா அக்கான்னு கூப்பிட கூப்பிட நான் சொந்த அக்காவால மாறிட்டேன். அவளுக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியாதியா. கூட பிறக்கலையே தவிர அவளும் எனக்கு கூட பிறக்காத தங்கச்சி தான். அவளுக்கு ஒண்ணுன்னா என்னால தாங்க முடியாதியா. காளை என் தம்பி மட்டும் யாரு? நான் இந்த வீட்டுக்கு மருமகளா வந்தப்போ அந்த தம்பி 6ஆம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு கிடந்துச்சு. அண்ணி அண்ணின்னு என்னையே சுத்தி சுத்தி வரும். எனக்கு ஆம்பளை பிள்ளை இல்லைன்னு நான் ஒரு நாள் கூட வருத்தப்பட்டது இல்லையா? ரெண்டு பொட்டை பிள்ளை கொடுத்துருக்கான் கடவுள்னு ஆயிரம் பேர் ஆயிரம் சொல்லலாம். ஆனா காளை என் தம்பி தான் என் மூத்த பிள்ளை, மூத்த பிள்ளை. அதனால ஒரு நாள் கூட நான் ஆம்பளை பிள்ளை இல்லையேன்னு வருத்தப்பட்டதில்லை. தம்பி இருக்கிறப்ப என்ன, எனக்கு பிள்ளைக்கு பிள்ளையா இருந்து அது எல்லாமே பார்க்குவியா?
எம்மா மல்லிகா, குழந்தைன பெத்த பிள்ளையா பாக்குறேங்கிறியே ஆத்தா, உன் வாய்க்கு சக்கரை தான் போடணும். இந்த எண்ணத்துக்கும் உன் நினப்புக்குமே நீ நல்லா இருப்ப. உன் குழந்தனும் குழந்தை முன்னாட்டியும் என்னைக்கும் நல்லா இருப்பாங்கம்மா. இப்போ என்ன, அவங்க ரெண்டு பேர் பிரச்சனையை நான் தீர்த்து வைக்கணும் அம்பிட்டு தானே. நீ கவலையை விடு. காலை எனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கணும்னு எனக்கு தெரியும். நீ அதை பற்றியெல்லாம் ஒன்றும் யோசிக்காம தைரியமாக வீட்டுக்கு போ. இந்த அப்பா எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். தம்பி எங்க இருக்குன்னு தெரியுமா?
அது சரியா தெரியலையா, எங்கேயோ வேலைக்கு கிளம்புன மாதிரி தான் கேள்விப்பட்டேன்.
ஞாயிற்றுக்கிழமையாச்சே, எங்கேயும் போயிருக்க மாட்டான். எதுக்கும் ஒரு எட்டு வீட்டுக்கு போயிட்டு எங்க இருக்கான்னு உமாள்கிட்ட கேட்டுட்டு அப்புறமா நான் போய் அவனை பார்க்குறேன்.
சரியா, அவங்க ரெண்டு பேருக்கும் நல்லது சொல்லி சேர்த்து வைக்க வேண்டியது உங்க கடமை.
இந்த வாரத்தை நான் உங்கள்கிட்ட ஒப்படைக்கிறேன்.
நீ கவலையை விடாத்தா, எனக்கு இதுல ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன். மூர்த்தியும் காளையனும் பிறந்ததுலேருந்து நான் பார்க்குறேன். அவங்க அப்பா எனக்கு பாலிய சிநேகிதன். அவன் என்ன ஒரே மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தான். திரு திருப்படு போய் சேர்ந்துட்டான். என்ன பண்ணுறது, அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த பிள்ளைகளை என் பிள்ளைகளா தான் நான் பார்க்குறேன். நீ ஒன்றும் கவலைப்படாத, அதுங்களுக்கு நல்லது பண்ணி தர வேண்டியது என் பொறுப்பு.
சந்தோஷம் ஐயா, சந்தோஷம். நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன். நீங்க நல்லபடியா புத்தி சொல்லி அவங்கள சேர்த்து வைக்கணும்.
ஆ சரி அத்தா, நீ போ, நான் பார்த்துக்கிறேன். காளை எங்கே இருப்பான்னு வீட்டுக்கு போய் கேட்டால் தெரியும். ம்.
இல்லையா, எல்லா வேலையும் நல்லபடியா பார்த்து வைக்கணும்னு சொல்லிட்டேன். நான் வரத்துக்குள்ள எல்லா வேலையும் முடிச்சு வை.
ஆ சரியா.
அப்புறம் ஒரு நாள் கூலின்னு 500 600ன்னு எதிர்பார்த்துறாத. என்னால 350 ரூபா தான் கொடுக்க முடியும்.
ஐயா என்ன சொல்றீங்க? வெளியெல்லாம் 700 ரூபா 600 ரூபான்னு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆம்பளை ஆள் கூலி அப்படி தானேயா?
என்னையா நீ என்ன சித்தாள் வேலை பார்க்கறியா, கொத்தனார் வேலை பார்க்கறியா, இல்ல இன்ஜினியர் மேஸ்திரின்னு வேலை பார்க்கறியா? அவங்க தான் 900 1000ன்னு வாங்குவாங்க. காட்டு வேலை கழுத வந்துட்டு காசு கணக்கா கேக்குறியோ?
ஐயோ கணக்கு பார்க்குறேன்ல நீங்க நினைக்க வேணாம். ஊர்ல என்ன கொடுக்குறாங்களோ அதை கொடுத்தா போதும்.
ஆ கேப்ப கேப்ப. ஊரு நடப்பு நாட்டு நடப்புலாம் எங்களுக்கும் தெரியும். நாங்க ஒன்றும் தெரியாதவங்க கிடையாது. அதெல்லாம் தொழிலுக்கு எப்போதும் வரவங்களுக்கு. நீ என்னைக்காவது ஒரு நாள் தானே வர?
ஐயா என்னைக்காவது ஒரு நாள் வந்தாலும் காலையில வந்துட்டு சாயங்காலம் தானே போறேன். ஒரு நாள் கூலியை முழுசா கொடுத்தீங்கன்னா தானே நல்லா இருக்கும். பேசுறப்பையும் ஒரு நாள் கூலின்னு சொல்லிட்டு தானே வந்தேன்.
சொன்னதான். ஆனா நான் ஒரு நாள் கூலியே 350 ரூபா தான் தரது. ஏதோ நீ வழியை வந்து வேலை செய்யட்டுமா கேட்ட, வேலை இருக்கான்னு கேட்ட, செஞ்சுட்டு போட்டுமான்னு கேட்ட. சரி பரவாயில்ல கழுத செஞ்சுட்டு போன்னு விட்டா இன்னைக்கு இப்ப கணக்கு வழக்கெல்லாம் கரெக்டா கட்டன் ரைட்டால பேசிக்கிட்டு இருக்க. விருப்பம் இருந்தா செய்யு, இல்லைன்னா முதல்ல இடத்த காலி பண்ணு. அம்பட்டு தான் சொல்லிட்டேன்.
என்ன இது இருந்தாலும் இப்படி பேசுறான் காளையங்கிட்ட? இந்த மூக்கு கொம்பங்கிட்ட யாருமே வந்து சேர மாட்டாங்க. எதுக்கு இந்த காளையை போய் இவங்கிட்ட வந்து வேலைக்கு சேர்ந்தான்?
என்ன வேலை பாக்குறியா இல்ல கிளம்புறியா? மம்முட்டியை கீழே வச்சுட்டு வேலை வேணாம்னா கிளம்பு. நீ இல்லைன்னா இன்னும் 1000 பேர் எனக்கு கிடப்பான். கிளம்பு கிளம்பு. ஏதோ வழியை வந்து கேட்டியே, ஞாயிற்றுக்கிழமைன்னு கூட பார்க்காம நான் உனக்கு வேலை போட்டு கொடுத்தா என்னமோ என்கிட்டயும் இப்படி கதை பேசுற? கணக்கு வழக்கு பேசுறதெல்லாம் அங்கேயோட வச்சுக்க. முன்ன மாதிரி நீ ஒன்றும் முதலாளி கிடையாது. எனக்கு கீழே வேலை பார்க்குற வேலைக்காரன், அதுக்கேற்ற மாதிரி புரிஞ்சு நடந்துக்க.
இல்லையா, நீங்க 350 கொடுங்க, நான் அதுலயே வேலை பார்க்கேன்.
வேலையை பார்த்துட்டு சாயங்காலம் போறப்ப பணத்தை வந்து வாங்கிட்டு போ.
ஆ சரியா. காளையா தலைவரையா வாங்க. நீங்க எங்க இங்க? ஒரு ஃபோன் அடிச்சிருந்தா நானே வந்திருப்பேனே. இருக்கட்டும்பா, வீட்டுக்கு போனேன். ஞாயிற்றுக்கிழமை லீவு, வீட்டில் இருப்பேன்னு பார்த்தேன். நீங்கள் வயக்காட்டுக்கு வேலைக்கு வந்திருக்கதா கேள்விப்பட்டேன். அதான் சரி கழுத ஒன்று ஒரு பார்த்துட்டு போலாம்னு வந்தேன். ஆமையா, இன்னைக்கு லீவு தான், அதனால அங்கே போல. சரி ஏதாவது கையில் காசு நிற்கட்டும்னு இங்கே வேலைக்கு வந்தேயா. இந்த கொம்பேரி மூக்கங்கிட்ட யாருமே வரமாட்டாங்க வேலைக்கு. இது உனக்கே நல்லா தெரிஞ்ச விஷயம். இவன் எச்ச கையில் காக்கா ஒட்ட மாட்டான். 100 வேலை வாங்கிட்டு ஒத்த ரூபா கணக்கு பார்ப்பான். இவங்கிட்ட போய் எதுக்கையா வேலைக்கு வந்த? இருக்கட்டுமையா, ஆயிரமே இருந்தாலும் நாலு காசு கையில் நம்மக்கிட்ட இருந்தால் தான் நமக்கு பெருமை மரியாதை எல்லாமே. கட்டின பொண்டாட்டியா இருக்கட்டும், பெத்த அம்மாவா இருக்கட்டும், கூட பிறந்த அக்கா தங்கச்சியா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நம்ம நாலு காசு வச்சிருந்தாதான் மதிக்கிறாங்க, பேசுறாங்க.
இல்லைன்னு வைங்களேன், நம்மளே மதிக்கிறது இல்ல, காலில் போட்டு மிதிக்கிறாங்க. வீட்டில் நான் ஒருத்தன் இருக்கேங்கிறதே யாருக்கும் தெரிய மாட்டேங்குதுல்ல. எல்லாரும் மூஞ்சுக்கு நேராகவும் பண்ணுறாங்க, முதுகுக்கு பின்னாடியும் பண்ணுறாங்க. இதுக்கு நான் அப்படி நாலு காசு சம்பாதிக்க ராப்பகலாக உழைச்சாலும் தப்பு இல்லையா? கொம்பேரி மூக்க இல்லை, இன்னும் எம்பிட்டு பேர் எம்பிட்டு பேசினாலும் நான் காயை கேட்டுக்க ரெடியாக தான் இருக்கேன். சொந்த பந்தத்துக்கிட்ட கேட்கறதுக்கு இப்படி போகிற வரவன்ட்டு கேட்டுட்டு போயிடலாமியா? காளையா, நீ ஏன் இப்படி பேசுறேன்னு எல்லாம் எனக்கு தெரியுமியா. உமா உன்கிட்ட சொல்லாமல் வேலைக்கு போனதுனால தானே உனக்கு இம்புட்டு கோவம். அதனால தானே எப்படியாவது சம்பாதிக்கணும், வீட்டில் இருக்க வேணான்ட்டு இங்கே வந்திருக்க. அது வந்துயா, ஆயிரமே இருந்தாலும் உனக்கு புத்தி சொல்கிற இடத்துல உங்கள் அப்பா இல்லை. அவன் இடத்துல இருந்து உனக்கு நல்லது கெட்டது நான் தானே சொல்லி தரணும். ஐயா, நீங்கள் செய்யாத உதவி இல்லை. இன்னைக்கு நான் வாழ்கிற வாழ்க்கை, நான் இருக்கிற இடம் இல்லை நீங்கள் பார்த்து வச்சதுயா. எங்கள் அப்பா ஸ்தலத்துலேருந்து எனக்கு ஒன்று ஒன்றும் எனக்கும் எங்கள் அண்ணனுக்கும் நீங்கள் தானே செய்றீங்க. ஒன்று நல்லது நல்லது கெட்டது சொல்கிறது நீங்கள் தானே. சரி, அப்போ நான் சொல்கிறத நீ ஒரு வாட்டி பொறுமையாக கேளுப்பா. உமா வேலைக்கு போனதில் உனக்கு என்ன வருத்தம்? அவள் உன்கிட்ட சொல்லாமல் போனது உனக்கு வருத்தமா? இல்லை அவள் வேலைக்கு போனதே உனக்கு வருத்தமா? ஐயா, ரெண்டும் தாயா. அவள் என்னை மதித்து சொல்லிட்டும் போல, என் மேலே நம்பிக்கையும் இல்லையா அவளுக்கு. அவளை கூட்டிகிட்டு வந்த எனக்கு அவளை பார்த்துக்க முடியாதா என்ன? என் மேலே நம்பிக்கை இல்லாமல் தான் அவள் வேலைக்கு போனா. காளையா, ஒரு விஷயத்த நல்லா புரிஞ்சுக்க. அந்த காலத்தில் நாங்கள் தான் பொண்டாட்டியை வீட்டுக்குள்ளேயே வச்சுருந்தோம். வேலைக்கு போனோம், வெளியே திரும்ப போனோம். பொண்டாட்டிங்க வீட்டுக்குள்ளேயே இருந்து எங்களுக்கு ஆக்கி பொங்கி போட்டுக்கிட்டு அவளுக்கு உண்டு அவளுக்கு வேலை உண்டுன்னு இருந்தாங்க. அது சரியான முறை கிடையாதியா. இன்னைக்கு என் பிள்ளைங்க, நாளைக்கு உங்கள் அண்ணன் பிள்ளைங்க, ஏன் உனக்கே நாளைக்கு ஒரு பொட்டை பிள்ளை பிறந்தாலும் அது வளர்ந்து பெரிய மனுஷியாகி படித்து வேலை வெட்டிக்கு போனால் தானே உனக்கு சந்தோஷம். ஆமையா, இதில் என்ன இருக்குது? நான் எங்கள் அண்ணன் பிள்ளைங்க ரெண்டையுமே என் பிள்ளைங்களா தான் பார்க்குறேன். நாளை பொண்ணு ரெண்டு பிள்ளைங்க வேலை வெட்டிக்கு போனதுக்கப்புறம் தான் கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னு எங்கள் அண்ணன்ட்டே சொல்லியிருக்கேனே. நாலு காசு சம்பாரிச்சு அதுங்க அதுங்க கையில் காலில் நின்னாதான் அதுக்கு மரியாதை. போகிற இடத்துல யாரும் ஒரு ஏச்சு பேச்சு சொல்லக்கூடாது. அப்போ தான் கையில் இருக்க காசை வச்சு தான் அதுங்களுக்கு மரியாதை. அதுக்கு தானே இம்புட்டு கஷ்டப்பட்டு பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம். ஆ, சரியா சொன்னேன். உன் அண்ணன் பிள்ளைங்க இல்லை உன் பிள்ளைங்கெல்லாம் வேலைக்கு போகணும், சம்பாதிக்கணும், சொந்த காலில் நிற்கணும் நீ நினைக்கிறியா இல்லையா? ஆமையா, பிள்ளைகளை யாரையும் கையேந்தி எதிர்பார்த்து நின்றக்கூடாது. இன்னைக்கு செய்ய நானும் எங்கள் அண்ணனும் இருக்கோம். நாளைக்கு கட்டின புருஷன்ட்டையோ அங்கே இருக்க மாமியார் நாத்தனாக்கிட்டையோ கையை நீட்டிடக்கூடாதியா. தனக்கு வேணுங்கிறத தான் வாங்கிக்கிற அளவுக்கு பிள்ளைகளை வளர்த்து விட்டுறணும்ல. பொட்டை பிள்ளைகளை கையை காலை ஊன்ற அளவுக்கு தாயா வளர்க்கணும். யாரையும் எதிர்பார்த்து கையேந்திர அளவுக்கு வளர்த்துடக்கூடாது. ஆ, இம்புட்டு தூரம் சொல்கிற இல்லையா? அதே மாதிரி தானே ஓ மஞ்சாதியும். இன்னைக்கு அவள் வேலைக்கு போனதுல என்ன தப்ப கண்ட நீனு? அதுக்கு எதுக்கு இம்புட்டு புரண்டு பிடிச்சி சண்டை இழுக்கிற? அவகிட்ட பேசாம கூட இருக்கியாமல. உன் பிள்ளைகளுக்கு ஒரு நியாயம், கட்டின பொண்டாட்டிக்கு ஒரு நியாயமாயா? நீயே சொல்லு. ஐயோ ஐயா, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லல. பிறகு எதுக்கு வேலைக்கு போவேன்னு அவளை சொன்னேன்? ஐயா, உமா தான் என்ன புரிஞ்சுக்காம இருக்காங்க, நீங்களும் என்ன புரிஞ்சுக்காம நினைச்சிடாதீங்கய்யா. என்னைக்குமே பொம்பளைங்க வேலைக்கு போகக்கூடாது, சம்பாதிக்க கூடாது, காசு பணம் கையில வச்சுக்க கூடாதுன்னு நினைக்கிற சாதாரண சராசரி ஆம்பளை நான் கிடையாதுயா. என்ன எங்க அம்மாவும் எங்க அண்ணனும் ஏன் புத்தி சொன்ன ஆசானா இருக்க நீங்களும் கூட அப்படி என்ன சொல்லி வளர்த்தது இல்லையே. பிறகு என்ன, எதுக்கு அவள் வேலைக்கு போவேணான்னு சொல்லி இம்புட்டு கோவப்படுற? இல்லையா, அவ வேலைக்கு போய் கஷ்டப்பட வேணாம்னு தான். இங்க பாரு காளையா, நீ நல்ல விவரமான பையன், உனக்கு நான் புத்திமதி சொல்லுங்கிற அவசியம் கிடையாது.
அன்னைக்கு கண்ணதாசனே என்ன சொல்லியிருக்காரு? வண்டியோட சக்கரங்கள் இரண்டு மட்டும் வேண்டும், அதில் இரண்டில் ஒன்று சிறியதென்றால் எந்த வண்டி ஓடும்னு சொன்னார் இல்லையா? எதுக்கு சொன்னாரு? புருஷனுக்கு பொண்டாட்டி ஒத்தாசையாகவும் பொண்டாட்டிக்கு புருஷன் ஒத்தாசையாகவும் இருக்கிறதா வாழ்க்கை. இன்னைக்கு நீ கஷ்டப்படுற, அதுக்கு உனக்கு ஒரு ஒத்தாசையா இருக்கலாமேன்னு உன் பொஞ்சாதி நாலு இடத்துக்கு வேலைக்கு போகலான்னு வேலைக்கு போயிருக்கா. அது உனக்கு பிடிக்கலன்னா அவகிட்ட இதை எடுத்து சொல்லி புரிய வை. இல்லை சம்பாதிக்கட்டும், அவ சம்பாரிச்சா அவளுக்கு நல்லது நீ நினைச்சனா அவளுக்கு நல்லதா வேலைக்கு போட்டோன்னு விட்டுடு. அதை விட்டுட்டு இப்படி கோவப்பட்டு பேசாம இருந்தா ஊரும் என்ன நினைக்கும்? நான் உன்னை வளர்த்ததும் நல்லது சொல்லி கொடுத்ததும் சரியில்லைன்னு ஆயிடும். ஐயா, அது வந்து நான் அப்படி ஒன்றும் நினச்சி சொல்லலை. டேய் காளையா, எனக்கு தெரியும்டா நீ எப்படி யோசிப்ப என்ன பண்ணுவேன்னு. ஆனால் எல்லாரும் அதை அப்படி நினைக்க மாட்டாங்கல்ல. உன் பொஞ்சாதிக்கு என்ன தோணும்? நம்ம வேலைக்கு போகிறத நம்ம புருஷனுக்கு பிடிக்கல போலன்னு தானே நினைப்பா. ஐயா, அவ வேலைக்கு போறவ இல்லையா, நாலு பேருக்கு வேலை கொடுக்குறவ, அம்புட்டு அளவுக்கு அவளுக்கு திறமை இருக்கு. அவ போய் நாலு பேர்கிட்ட திட்டு வாங்காத எனக்கு மனசு வலிக்கும்ல. எல்லாம் கால நேரம் தான்யா. நீ ஏன் இன்னைக்கு பாரு இந்த கொம்பேரி முக்கன்ட்டெல்லாம் திட்டு வாங்குற? ஏன் அம்புட்டு பெரிய தோட்டம் தரவுக்கு நீ சொந்தக்காரன், இன்னைக்கு கூலி வேலைக்கு வர, எதுக்காக? உன் பொஞ்சாதிக்காக தானே. அது மாதிரி தான்யா அவளும் நினைச்சிருப்பா, தான் புருஷனுக்காக நாலு திட்டு வாங்கினாலும் பரவாயில்ல, நாலு காசு கையில வச்சுக்கணும்னு தானே நினைப்பா. அதை வச்சு உனக்கு ஒத்தாசை பண்ணலாம் தானே நினைச்சிருப்பா. அவளை போய் இப்படி திட்டிட்டியா? காளையா, நல்லா யோசிச்சு பாரு. உன் பொண்டாட்டி வேலைக்கு போய் அதுல நீ உட்காந்து சாப்பிடணும் அது கௌரவ குறைச்சலா என்னைக்கும் நினைச்சிடாதயா. ஐயோ ச்சே, நான் அப்படிலாம் என்னைக்குமே நினைக்க மாட்டேயா. என் பஞ்சாதி தானே, இதுல என்ன கௌரவ குறைச்சல் இருக்கு? ஆணும் பெண்ணும் சமம்னு தானே நாங்களா படிச்சு வளர்ந்தோம். அப்படி இருக்கப்ப அந்த பிள்ளை வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நமக்கு எந்த உரிமையும் இல்லையா? பொம்பளைங்க என்ன செய்யணுங்கிறத அவங்க தான் முடிவெடுக்கணும். நீயும் நானும் அதை சொல்லக்கூடாதியா? இல்லையா, அவ கஷ்டப்படுறாளேன்னா அதை அவதாயா முடிவெடுக்கணும். அவ கஷ்டப்படணுமா, அவ சந்தோஷமா இருக்கணுமா, அவளுக்கு என்ன பிடிக்குதோ அதை அவ செய்யணும். அதை நீ இதை செய் இதை செய்யாதன்னு சொல்றதுக்கு பெத்த ஆத்தா அப்பனுக்கே உரிமை கிடையாது. கட்டிக்கிட்டு வந்து நமக்கு எங்க இருக்கு? சரியா, எனக்கு மனசுல பட்டதை உங்ககிட்ட சொல்லணும்னு நினைச்சே சொல்லிட்டேன். அப்புறம் உன் விருப்பம், பார்த்து புரிஞ்சு நடந்துக்க அம்பிட்டு தான் சொல்லிட்டேன். சரியா, நான் பார்த்துக்கிறேன். சரி வரட்டுமா? வாங்கய்யா. ச்சே, நம்ம பண்ணது தப்பு தான். உமா அம்புட்டு தூரம் நமக்காக தானே கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிருக்கா, அடுத்தவட்ட ஏச்சும் பேச்சும் வாங்கியிருக்கா. தேவையில்லாம இந்த கோபால் நம்மள்ட்ட சொன்னதை வச்சு தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவளை என்னென்னமோ பேசிட்டோமே. ச்சே, தப்பு நம்ம மேலதான். அவள் நமக்கு உதவி பண்ணணும்னு சானே இப்படிலாம் செஞ்சிருக்கா. அவளையே இப்படி நல்லா இல்லாமல் பேசினது ச்சே, என்ன நினைச்சா எனக்கே கொஞ்சம் அசிங்கமாக தான் இருக்கு. தலைவரையா சொன்ன ஒன்று ஒன்றும் எனக்கு செருப்பால் அடிச்ச மாதிரில இருக்கு. என்றைக்குமே நான் பொம்பளைங்களை அப்படி இரு இப்படி இருன்னு சொல்கிற ஆள் கிடையாது. ஏன் இப்படி புத்தி கிட்ட போய் பேசுனேன்? ஏதோ கேப்பார் பேச்சை கேட்டு பேசுவோன்னு சொல்லுவாங்கல்ல, நேற்று அது மாதிரி தான் என் கதை ஆகிப்போச்சு. இந்த கோபால் சொன்னதுக்கும் அதுக்கும் கோவத்தில் விஷயம் தெரிஞ்சதும் கண்ணா பின்னான்னு அவள்கிட்ட கத்தி விட்டுட்டேன். முதல்ல வீட்டுக்கு போய் அவள்கிட்ட பேசினாதான் மனசாரும்.